மகாபெரியவா சரணம். புரிதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய விஷயம், நம்ம வாழ்க்கையில மிகவும் தேவைப்படக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் எல்லோருமே ஒவ்வொரு விதமாக புரிந்து கொள்கிறோம், சரியா? அப்ப ஒரு விஷயத்தை இன்னொருவர் அவர் என்ன நினைத்தார் என்று புரிய வைக்க முயலும் பொழுது நாம் அந்த அளவிற்கு பொறுமையாக கேட்பது கிடையாது. ஏனென்றால் ஏற்கனவே நம்முடைய மனதில் அதை பற்றி ஒரு எண்ணம் இருக்கிறது. அதுக்கு தான் அழகா சொல்லுவாங்க, யாரிடமாவது அறிவுரை கேட்கச் சென்றால் அதற்கு முன்பே நாம் அதை பற்றி என்னவெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோமோ அதை முழுவதும் அழித்துவிட்டு எப்படி செல்ல வேண்டும் அப்படின்னா மனமானது நிர்மலமாக இருக்க வேண்டும். அப்பதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்முடைய மனத்தில் பதியும். இதுக்கு அழகா சொல்லுவாங்க, ஒரு அறிஞர் என்ன பண்ணுவாரு, ஒருவர் வந்து புத்திமதி கேட்கணும்னு வர்றப்ப அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. ஒரு டீ கோப்பையை கொண்டு வந்துட்டு அவர் வாட்டு ஊற்றுவாரு. சரின்னு அவர் குடிக்க போகும்பொழுது ஊற்றிக்கிட்டே இருப்பார், ஊற்றுவார் ஊற்றுவார் ஊற்றிக்கிட்டே இருப்பார். அப்படியே கீழே வழிஞ்சு போய்கிட்டு இருக்கும். அப்போ அவர் சொல்லுவார், என்னங்க ஐயா டீ எப்படி வழிஞ்சு போகுது, இன்னும் நீங்கள் ஊற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, பாத்தியா உள்ள ஏற்கனவே இருக்கும் பொழுது நான் கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது, அது வெளியே போயிடுது. அதே போலத்தான் இந்த விஷயங்கள் ஏற்கனவே உன்னுடைய மனதில் பதிந்திருக்கிறது. எப்போ நான் புதுசா சொன்னேன் அப்படின்னா உன்னுடைய மனதில் அது தவறான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். முதல்ல நீ தவறாக நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் மட்டும்தான் உன் மனசுல இருக்கும். எப்போ நான் புதுசா சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே உன் மனசுல வந்து சேராது அப்படின்னு சொல்லுவாராம். அதனால தான் எப்பொழுதுமே பொறுமை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அழகா ஒரு கதை வந்து ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு அரசியல் பிரமுகர் அவர் வந்து என்ன பண்றாங்க, ஒரு பள்ளியின் திறப்பு விழாக்கு கூப்பிடுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் அவசரமா போகணும், அதனால விழாவை சீக்கிரமா தொடங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு பரிசு கொடுக்க இருக்கும், அதனால நீங்க கொடுத்துட்டு அப்புறம் நீங்க பேசலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பள்ளி நிர்வாகி என்ன சொல்றாரு, முடியாது முடியாது நான் உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு வேகமா பேசி முடிச்ச உடனே யாருமே எதுவுமே கைத்தட்டலை அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்லுவாரு, என்ன உங்க மாணவர்கள் ஒருத்தருமே கைத்தட்டலைன்னு சொல்லும் பொழுது, இது காது கேளாதவர்களுடைய பள்ளி, அந்த காது கேளாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கருவியை தான் நாங்கள் வந்து கொடுக்கலான்னு நினைச்சோம். அந்த கருவியை நம்ம முதல்லயே கொடுத்துருந்தோம்னா அவங்க அதை காதில் வச்சுட்டு நீங்கள் பேசுறதை கேட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவசரமாக போகணும்னு சொன்னீங்க, அதனால் இப்போ நீங்கள் பேசுனது எதுவுமே அவங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னார். ஆக கொஞ்சம் பொறுமையோடு இருந்திருந்தால் அவர்கள் என்ன சொல்ல நினைத்தார்கள் என்று புரிந்து கொண்டு அதையும் நாம் செய்திருப்போம். மகாபெரியவா சரணம்.